அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை நான் அழைத்து. எங்கே ஆபிரகாம் ஒருவனாய் இருந்தார்? எல்லாரையும் போல பிறந்து வளர்ந்து வந்தார். திருமணமானது, அவர்களுடைய வாழ்க்கை சொந்தக்காரர்களோடு அவர் குடும்பமாகத்தான் அவர் இருந்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் ஒருவனாய் இருந்தான் என்றால் அவருடைய உள்ளத்திலே பல நேரங்களிலே நாம் ஒவ்வொருவருமே தனித்து விடப்பட்ட ஒரு அனுபவத்திலே பல நாள் நாம் இருந்திருக்கிறோம். நமக்கு சுற்றிலும் சொந்தக்காரர்கள் இருப்பார்கள், குடும்பம் இருக்கும், பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனாலும் மனத அளவில் சில நேரங்களில் தனியாய் நிற்கிறது போன்ற ஒரு உணர்வு, யாரும் இல்லாமல் தனியாய் நிற்கிற ஒரு அனுபவத்திலே நாம் வருவோம். அந்த நேரம்தான் நான் ஒருவனாய் இருக்கிற அந்த நேரம். ஆண்டவர் அப்படி தனிமையிலே நாம் நிற்கும் பொழுது அவர் நம்மை அழைக்கிற தேவன். அவர் நம்மை அழைக்கிறார். எதற்கு? நம்மை ஆசீர்வதிப்பதற்கு. இந்த காலை வேளையிலே தனிமையிலே நின்று கொண்டிருக்கிறாயோ, எல்லாம் இருந்தும் எனக்கு ஒன்றுமே இல்லாதது போல, ஒருவேளை உன்னுடைய வியாதியினால் வேதனைப்படும் பொழுது தனித்து விடப்பட்ட ஒரு அனுபவத்திலே நீ நிற்கிறாயா? ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன்னை அழைத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ண அவர் விரும்புகிறார். அவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் ஒற்றையாய் நின்று தனிமையாய் தனி மனிதனாய் நின்று கொண்டிருக்கிறேன், என்னை ஆசீர்வதிக்கும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே அனாதையாய் தனிமையாய் ஒற்றையாய் நான் நிற்கிறேன் என்கிற புலம்புகிற ஒவ்வொருவரையும் ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினது போல உம்முடைய பிள்ளைகளையும் அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.